அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் ஓதக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில், அதாவது பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்தில் இந்த சூறாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா மூன்று நாளைக்கு உள்ளேயே உங்களுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி வைப்பான். நீங்கள் கஷ்டங்கள் நீங்கணும், விடாத துயரம் நீங்கணும் அப்படின்னா இதை நீங்கள் நிய்யத்து வச்சுருங்க. இன்னும் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். நம்பிக்கையோட இதை நிய்யத்து வச்சு நீங்கள் ஓதுங்க. அதாவது இந்த சூறாவை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் ஓதணும். வெறும் மூன்று முறை தான் ஓதணும். ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த சூறாவை ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. ஏன்னா இந்த சூறாவை இப்படி ஓதுறதுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஏதாவது அவசர தேவையில் இருந்தீங்க அப்படின்னா மூன்று நாளைக்குள்ளே எனக்கு என்னுடைய தேவை கபூல் ஆகணும் அப்படின்னா இந்த சூறாவை ஓதுங்க. இப்போ அந்த சூறாவை எப்படி ஓதணும், என்ன சூறா அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் அரபி ஓத தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அதுதான் சூரா அலம் நஷ்ரஹ், சூரா இன்ஷிராஹ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சூரா நம்மள பலருக்குமே தெரியும். நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறிய சூறா தான். ஆனால் ஓதக்கூடிய முறையில் ஒரு சிறிய மாற்றத்தை மட்டும் நம்ம பண்ணி ஓத போகிறோம். அதாவது இந்த சூறாவில் நாலு ஆயத்தில் கேஃபில் முடியும். அந்த முடியக்கூடிய இடத்துல வந்தவுடனே நீங்கள் நிறுத்திட்டு யா காதிரு அப்படிங்கிற பேராற்றல் உடையவனே அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை நீங்கள் மூன்று முறை உச்சரிக்கணும். அதாவது அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் அப்படின்னு நிறுத்திட்டு மூன்று முறை யா காதிரு அப்படிங்கிறத மூன்று முறை, அடுத்தது மற்ற வசனத்தை ஓதிட்டு யா காதிரு அப்படின்னு கேஃப் வர்ற நாலு இடங்களையும் யா காதிரு அப்படிங்கிறத மூன்று முறை ஓதிக்கணும். அடுத்தது ரே ரெண்டு இடத்துல வரும். அந்த ரே வர்ற இடத்துல யா அர்ஹமர் ராஹிமின்னு நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். ரெண்டு இடத்துல ரே வரும். அடுத்தது ரெண்டு இடத்துல பே வரும். அந்த இடத்துல யா பதி அப்படின்னு அல்லாஹ்வினுடைய பெயரை நீங்கள் மூன்று முறை சொல்லணும். யா பதி அப்படின்னா விதானமாக படைக்கக்கூடியவனே. இந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மூன்று முறை நீங்கள் ஓதணும். மூன்று நாட்கள் தொடர்ந்து செய்யணும். எதற்காக நீங்கள் நியத்து வச்சாலும் மூன்று நாட்களுக்குள்ளே அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்களால் நம்ப முடியாத அளவிற்கு அல்லாஹ் விரைவாக நங் உங்களுக்கு நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த சூறாவை ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்த ஹாஜத்தும் உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் உங்களுடைய துன்பத்தை அல்லாஹ் துடைத்துருவான்.
நீங்கள் எவ்வளவு பெரிய சோதனையில் இருந்தாலும், உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும், வாழவே முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துன்பங்கள் நீக்கப்படும். ஏன்னா இந்த ஒரு சூறாவில் அல்லாஹ் ஒரு ஆறுதலை நமக்கு சொல்கிறான். நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறதுன்னு அல்லாஹ் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறான். உங்களுக்கு சோதனை வரும்போதெல்லாம் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க, உங்களுடைய சோதனை நீக்கப்படும். இதை நான் கண்கூட நான் உணர்ந்திருக்கேன். ரொம்ப கவலையான ஒரு நிலையில் நான் இந்த வசனத்தை தான் நான் யோசிப்பேன். நிச்சயமாக இந்த கஷ்டத்துக்கு பிறகு கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு நிம்மதி தான் கொடுப்பான், பெரிய சந்தோஷத்தை வச்சுருப்பான் அப்படின்னு யோசிச்சாலே அந்த கவலையெல்லாம் காணாமல் போயிடும். ஏன்னா நம்ம எந்த அளவு கஷ்டத்தை வந்து பார்க்குறோமோ அந்த அளவு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா நம்ம இதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கணும். இந்த கவலைக்கு பின்னாடி அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை தர்றான் அப்படின்னா நம்ம இதை வந்து அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு நம்ம நிம்மதியாக இருந்தோம் அப்படின்னாலே போதுமானது. கண்டிப்பாக அல்லாஹ் நிச்சயமாக நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே துன்பத்திற்கு பிறகு மிகப்பெரிய இன்பத்தை கொடுப்பான். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். மேலும் இந்த சூறாவை அரபி ஓத தெரியலை, இன்னும் ஓதுறதுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னா தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதை எல்லோருமே பார்த்துட்டு இதை ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இந்த சூறாவை இந்த அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் மூன்று முறை இது போல் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு இந்த நாளின் சிறப்பு கொண்டு, இந்த மாதத்தின் சிறப்பு கொண்டு நம் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கி வைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.